உயிரிழந்தவர்களுடன் வாழும் வினோதமான கிராமம் பற்றி இந்த காணொளியில பார்க்க போறோம். அதற்கு முன்னால என்னோட சேனலுக்கு முதல் தடவையா வரவங்க யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. இந்தோனேஷியால வாழ்ற டோர்ஜன் என்ற மக்கள் ஒரு தனித்துவமான பாரம்பரியத்தை கடைபிடித்து வருகிறார்கள். அவர்களை பொறுத்தவரை மரணம் என்பது முடிவல்ல, அது மரணத்திற்கு பிந்தியதை வாழ்க்கைக்கு ஒருவரை அழைத்து செல்கிறது என நம்புகிறார்கள். இதன் காரணமாக அங்கு வசிக்கும் மக்கள் வினோதமான பழக்க வழக்கத்தை கடைபிடித்து வருகிறார்கள். அதாவது உயிரிழந்தோரின் உடலை பல வாரங்கள், மாதங்கள், ஆண்டுகள் என வீட்டில் அப்படியே வைத்து பராமரிக்கிறார்களாம். மேலும் இறந்தவர்கள் உயிருடன் இருப்பதைப் போலவே அவர்களை நடத்துகிறார்கள் எனவும் டோர்ஜன் இன மக்கள் தங்கள் குடும்பத்தில் யாராவது உயிரிழந்தால் அவர்கள் உயிரிழந்து விட்டார்கள் என்பதை விட நோய்வாய்ப்பட்டு இருப்பதாகவே கருதுகின்றனர். உயிரிழந்தோருக்கு வீட்டில் தனியாக ஒரு அறையை, புதிய ஆடைகள் மட்டுமின்றி அவர்களுக்கு அறையை தொடர்ந்து சுத்தம் செய்து வருவதும், மேலும் நேரத்துக்கு நேரம் உணவு, சிகரெட், அவ்வளவேன் கழிப்பறை அமைப்பு போன்ற அம்சங்களையும் உருவாக்கியுள்ளனராம். இதே நடைமுறையை தான் அவர்கள் மாதக்கணக்கில் பின்பற்றுவார்கள் எனவும், குடும்பத்தில் ஒருவர் நம்மை விட்டு பிரியும் போது அந்த துயரத்தை ஈடு செய்ய முடியாது, அப்போது உடனே அவரை புதைத்து விட்டால் அது பெரும் சோகமாக அமையும் என்ற காரணத்தினால் இந்த முறை பின்பற்றப்படுவதாக கூறப்படுகிறது. அவர்களது இழப்பை மனது ஏற்றுக்கொள்ளும் வரை வீட்டிலேயே வைத்திருப்பதுடன் அதன் பிறகு அடக்கம் செய்வதாகவும், இப்படி பல மாதங்களுக்கு பிறகு இந்த இன மக்கள் பிரம்மாண்டமாக இறுதிச் சடங்கினையும் நடத்துவதாக தெரிய வருகிறது. ஒருவரது அந்தஸ்தை பொறுத்து இந்த இறுதிச் சடங்கு மாறுபடும் எனவும், அங்கு பணத்தை பெறுவது, இறுதிச் சடங்கை பிரம்மாண்டமாக நடத்துவது, பணக்காரர்கள் மற்றும் அதிக செல்வாக்கு கொண்ட நபர்கள் விருந்துகளை வைப்பதும், இசை, நடனம் என பிரம்மாண்டமான முறையில் இறுதிச் சடங்கை நடத்துவார்களாம். மேலும் அந்நாட்டு கலாச்சாரத்தில் எருமைகள் புனிதமாக கருதப்படும். இறந்தவரின் பயணத்தை அடையாளப்படுத்தும் வகையில் அந்த எருமைகளை பலியிட்டு விருந்து கொடுப்பார்களாம். இதன் காரணமாக இறுதிச் சடங்கை நடத்த போதுமான நிதி சேகரிக்கப்படும் வரை உடலை அங்கு வீட்டிலேயே வைத்திருப்பார்களாம். இந்த சடங்குகள் அனைத்தும் முடியும் வரை அவரது ஆன்மா அங்கேயே சுற்றி வரும் எனவும் இவர்களால் நம்பப்படுகிறது. உடலை புதைத்த பிறகு கூட இம்மக்கள் மக்கள் மானேற்றம் என்ற சங்கத்தை தொடர்ந்தும் செய்வார்களாம். அதாவது புதைக்கப்பட்ட சடலங்களை எடுத்து அதை சுத்தம் செய்து கொள்வார்களாம். அப்போது அவர்கள் அவர்களுக்கு புதிய ஆடைகளை உடுத்தி அழகுபடுத்துவார்களாம். மேலும் புகைப்படங்கள் எடுப்பதுடன் இது முதியவர்களுக்கு காட்டும் மரியாதையாக இவர்கள் கருதுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மயில்கள் விடும் 6 சொட்டு கண்ணீர் குறித்து உங்களுக்கு தெரியுமா? துடித்து துடித்து இறக்கும் கடைசி தருணமாக அது இருக்கும். மயில்கள் இறக்கும் போது நிகழும் சுவாரஸ்யமான கதையினை இப்பொழுது தெரிந்து கொள்வோம்.
பொதுவாக பறவைகளில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பிடித்தமான பறவை என்றால் அது மயில். மயில் ஆன்மீக ரீதியில் முருகக் கடவுளின் வாகனம் என்றும் இந்தியாவின் தேசிய பறவையாகவும் உள்ளது. மயில் தனது தோகையை விரித்து ஆடும் காட்சி பார்வையாளர்களை மெய் சிலிர்க்க வைக்கும். ஆனால் இவ்வாறு மனிதர்களை பிரமிப்பில் ஆழ்த்தும் மயில்கள் இறப்பை யாராவது அவதானித்ததுண்டா அல்லது அந்த நிகழ்வை பற்றி அறிந்ததுண்டா? வாருங்கள் பார்க்கலாம். பெரும்பாலான நபர்களில் பதில் என்னவென்றால் இல்லை என்பதாகவே இருக்கும். தற்போது மயில்களின் இறப்பு குறித்து ஆச்சரியமான உண்மைகளை தெரிந்து கொள்வோம். இயற்கையாக மயில்கள் தமக்கு வயதாகிவிட்டால் தனது மரணத்தை 48 நாட்களுக்கு முன்பாகவே கணித்து விடுமாம். அதாவது இறக்கும் நாள், நேரம், நொடி ஆகியவற்றை துல்லியமாக தெரிந்து கொள்ளும் மயில் அந்த நொடியில் மலை மீது உள்ள ஏதாவது ஒரு முருகன் கோவிலில் மறைவான இடத்தில் நின்று அவ்விடத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுமாம். ஒருவேளை உணவு, சிறு தண்ணீர் மட்டும் அருந்தி மயில் துயில் எனும் விரதத்தை கடைபிடிக்குமாம். கடைசியாக ஒரு வாரத்திற்கு எதுவுமே சாப்பிடாமல் அமர்ந்து விடுமாம். அது இறப்பதற்கு முதல் நாள் மட்டும் ஒரு பசுவின் கோமியத்தை 7 சொட்டு அருந்துவதாகவும், அப்பொழுது அதன் கண்கள் வேர்த்து 6 சொட்டு கண்ணீர் துளிகள் பத்திரமாக ஒரு பாறை பிளவுக்குள் விட்டு கொள்ளுமாம். அப்பொழுது பாறை பிளந்து கொள்ளும் நிலையில் மயில் அந்த பாறைக்கு இடுக்கில் அமர்ந்து கொண்டு தோகையை விரிக்கும். ஆனால் குறித்த பாறையில் மயிலை நெருங்க அந்த முழு நாள் மயில் ஓ முருகா என்று சொல்லிக்கொண்டே தனது உயிரை நீப்பதாகவும், தோகை இல்லாத பெண் மயில்கள் தனது கண்ணீரை வேல மரத்தின் மீது விட்டு அது பிளந்ததும் இது போன்று உயிரை விடுவதாகவும் கூறப்படுகிறது. வெள்ளை நிற மயில்கள் மட்டும் அக்கோவில் உள்ள முருகன் கையில் இருக்கும் வேலில் பறந்து விழுந்து தனது உயிரை மாய்த்து கொள்வதாகவும், அவ்வாறு இறக்கும் மயில்கள் அடுத்த நொடியே செவ்விரலி மலர் மலையாக மாறி முருகனின் காலில் விழுவதாகவும் கூறப்படுகிறது. திடீர் விபத்துக்கள் ஏற்படும் போது அவசர நிலைக்காக செய்யப்படும் முதலுதவிகள் பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். முதலுதவி என்பது ஒரு நோய் அல்லது காயத்தால் பாதிக்கப்பட்ட எவரும் உயிரை பாதுகாக்க, நிலையை மோசமடைவதை தடுக்க அல்லது மீள்வதை ஊக்குவிக்க வழங்கப்படும் முதலுதவியாகும். இது தொழில்முறை மருத்துவ பராமரிப்பு வருவதற்கு முன் ஒரு முக்கியமான சூழலில் முதல் தலையீடுகள் இரண்டையும் உள்ளடக்கியுள்ளது. இந்த முதலுதவி ஒரு நபரின் நிலை மோசமடைவதை தடுப்பதற்கும் துணை மருத்துவர்கள் வரும் வரை அல்லது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படும் வரை அவர்களை உயிருடன் வைத்திருப்பதற்கும் செய்யப்படும் ஒரு வழியாகும். இதை முறையாக கற்றுக்கொண்டால் பல உயிர்களை காக்கும் வழியில் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த பதிவில் சூழ்நிலைகளில் பின்பற்ற வேண்டிய முதலுதவி நடவடிக்கைகள் மற்றும் கூடுதல் கவனிப்பு பற்றி பார்க்கலாம். முதலுதவி மிகவும் முக்கியமானது, ஏனெனில் அது ஒரு நபரின் உயிரை காப்பாற்றும் ஒரு முற்பாதுகாப்பாகும். ஒரு நோய்வாய்ப்பட்ட அல்லது காயமடைந்த நபர் நிபுணர்கள் வரும் வரை நீண்ட நேரம் தாக்குப்பிடிக்க முடியாமல் போகலாம்.
குறிப்பாக அவர்களை அணுகுவது கடினமான முறையாக இருந்தால், அருகில் உள்ள ஒருவர் முதலுதவி பயிற்சி பெற்றிருந்தால் அவர்களை CPR செய்வதன் மூலம் அந்த நபரின் உயிரை காப்பாற்ற முடியும். இதனால் பின்னால் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ள முடியும். இந்த கொள்கையானது எல்லாவற்றிலும் அடிப்படையான கொள்கையாகும். அதாவது யாராவது சுயநினைவின்றி அல்லது பதிலளிக்காமல் இருந்தால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முதலுதவியின் அடிப்படை கொள்கை தன்மை ABC கொள்கை. யாராவது சுவாசிப்பதில் சிரமப்பட்டால் அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் அவர்களின் காற்றுப்பாதையை திறப்பது. இந்த முதல் படி செய்ததன் பின்னர் குறிப்பிட்ட நபர் சுவாசிக்காவிட்டால் அவருக்கு மீட்பு சுவாசத்தை வழங்குங்கள். இந்த ஓட்டம் மீட்பு சுவாசத்தை நீங்கள் செய்யும் போது நபரின் இரத்த ஓட்டத்தை பராமரிக்க மார்பு அழுத்தங்களை கொடுக்க வேண்டும். அப்போது அவர் பதிலளிக்கவில்லை என்றால் அவர்களின் நாடி துடிப்பை சரிபார்க்கவும். அவர்களின் இதய துடிப்பு நின்றுவிட்டால் மார்பு அழுத்தங்களை விடாமல் வழங்குங்கள்.